எகிப்துக்கு ஓடிய இந்த அகதிகள் யார்? இன்னைக்கு செய்திகளில் அகதிகளை பற்றி பார்க்கிறோம். போர் காரணமாக நாட்டை விட்டு ஓடுற மக்கள். உங்களுக்கு தெரியுமா, கடவுளின் குமாரன் இயேசுவும் ஒரு அகதியாக, ரெஃப்யூஜியாக வாழ்ந்தவர் தான். ஏரோது கொலை செய்ய தேடினப்ப யோசேப்பு குடும்பத்தோட எகிப்துக்கு தப்பிச்சு போனார். பழைய ஏற்பாட்டில் பஞ்சம் வந்தப்ப யாக்கோபு குடும்பம் எகிப்துக்கு போச்சு. அதற்கப்புறம் மோசே அவர்களை மீட்டு கொண்டு வந்தார். மத்தேயு இதை குறிப்பிடும்போது எகிப்திலிருந்து என் குமாரனை வரவழைத்தேன்னு சொல்றாரு. அதாவது இஸ்ரவேல் மக்களின் வரலாற்றை இயேசு மீண்டும் வாழ்ந்து காட்டுகிறார். ஆனா இந்த முறை தோல்வி இல்லாம ஜெயம் எடுக்கிறார். இடம் இல்லாம மொழி தெரியாத தேசத்துல உயிருக்கு பயந்து ஓடின அந்த உணர்வு இயேசுவுக்கு தெரியும். இன்னைக்கு யாரெல்லாம் வீடு இல்லாம பாதுகாப்பு இல்லாம தவிக்கிறாங்களோ அவங்க பக்கம் இயேசு நிற்கிறாரு. நாம சொகுசா வீட்டில் இருக்கும்போது இல்லாதவங்கள பத்தி கொஞ்சம் நினைச்சு பார்க்கணுங்க. அகதிகளையும் அந்நியர்களையும் நேசிக்கிறது தான் கிறிஸ்தவ பண்பு. ஏன்னா நம்ம ஆண்டவரும் ஒரு அகதி தான். அடுத்த முறை ஒரு ஏழையையோ அந்நியரையோ பார்க்கும்போது அவங்க முகத்துல இயேசுவை பார்க்க மறக்காதீங்க.